திமுகவில் முக்கிய அமைச்சருமான, முன்னாள் அமைச்சருமான, இந்நாள் அமைச்சருமான இருக்கக்கூடிய ஐ. பெரியசாமி அவர்களின் ஊழல் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஐ. பெரியசாமி அவர்களை லெப்ட் ரைட் வாங்கி வெளுத்து வாங்கியிருந்தார். குறிப்பாக அமைச்சர் என்பவர் மக்கள் மத்தியில் சுத்தமானவராக இருக்க வேண்டும். பதவியில் இருப்பவர் எந்த ஒரு அதிகாரத்தில் இருந்தாலும் எந்த ஒரு தடையுமின்றி அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக லஞ்ச ஒழிப்பு துறையினுடைய நடவடிக்கை ரொம்பவே மோசமாக உள்ளது. பச்சோந்தி போல நிறம் மாறுகிறது இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை. ஆட்சியர்களுக்கு ஒரு மரியாதையும், ஆட்சி இல்லாதவர்களுக்கு ஒரு மரியாதையும், ஆட்சியில் இருந்தால் ஒரு மரியாதையும் கொடுத்து வருகிறது. ஸோ எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்கை உடனடியாக விசாரணை செய்வதற்கு ஆளுநரிடம் முறையாக அனுமதியினை பெற வேண்டும். குறிப்பாக அமைச்சர்களின் ஊழல் வழக்கை சரியாக விசாரணை செய்யாத நீதிமன்றத்தை அந்த கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதங்களை எடுத்து வைத்தார். ஸோ இதை பற்றிய ஒரு முக்கிய காணொலியை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் தர முடியுங்க. ஸோ அமைச்சர் ஐ. பெரியசாமியை விடுவித்த உத்தரவு ரத்து செய்தது சிறப்பு நீதிமன்றம். சரியான விசாரணை செய்யாத நீதிமன்றத்தை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. வருகிற மார்ச் 20ஆம் தேதிக்குள் ஐ. பெரியசாமி அவர்கள் 1 லட்சம் பிணை செலுத்த வேண்டும். பிணை செலுத்த தவறினால் அவரை உடனடியாக கைது செய்ய அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கானது தினந்தோறும் நடத்தப்பட்டு வருகிறது. எம்பி மற்றும் எம்எல்ஏக்களுக்கு மற்றும் KKS Ramachandran, Thangam Thennarasu, I. Periyasamy, E.V. Velu, அமைச்சர் பொன்முடி, அதிமுகவின் முதலமைச்சரான OPS, AIADMK Valarmathi என முன்னாள் இந்நாள் அமைச்சர்களின் ஊழல் வழக்கை தினந்தோறும் விசாரணை செய்து ஜூலை மாத இறுதிக்குள் அனைத்து அமைச்சர்களின் வழக்கையும் விசாரணையானது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அவர் மீது இருக்கும் ஊழல் நிரூபணமாக செய்யப்பட்டால் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்றதையும் ஐ. பெரியசாமி அவர்களுடைய அமைச்சர் பதவியும் விரைவில் பறிப்போவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆல்ரெடி தற்சமயம் அவரை விடுவித்தது ரத்து அப்படின்ட்டு நீதிமன்றத்தில் வாதாடிட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா பெரியசாமிக்கு விரைவில் மனு சிறை தண்டனை, அவருடைய புதிய ஜாமீன் மனு எல்லாமே நம்ம கோர்ட்டில் எதிர்பார்க்கலாங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய அனைத்து தகவலையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.